வந்து யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டது வலிவடக்கு பிரதேச சபையின் கோணப்புலம் ஒழுங்கு என்ற பதவியில் பிரதேச சபையால் வீதிக்கு பேரிடப்பட்டு கோணப்புலம் வீதி ஒன்று இருக்குது. இது இந்த மொத்த நீளம் வந்து 725 மீட்டர். அதில் காங்கேசந்துறை வீதியில இருந்து அந்த இப்போ மின்சாரம் எடுக்கிறதுக்கு ஒரு நிறுவனம் ஒன்று முயற்சி மேற்கொண்டது. அப்போ இது வந்து பிரதேச வேண்டிய ஒழுங்கு மிகவும் ஒடுக்கமானது. 15ல இருந்து 16 17 அடி தான் இருக்குது. 3-4 வளைவுகளை கொண்டது. அப்போ நாங்கள் இதை இதுக்குள்ளால இப்படி உயரழுத்த மின்சாரத்தை வழங்குறதால எங்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு, மற்றது வீதியோரங்களில் பல பயன்தரு மரங்கள் இருக்குது. ஆனபடியாக கட்டுறங்கள் கட்டுறதுக்கு எல்லாம் பிரச்சனையாக வரும். இதை நிறுத்த சொல்லி மின்சார சபைக்கு கேட்க அவர் சொல்லிச்சுன்னா தாங்கள் நிறுத்தியதான் நீங்கள் பிரதேச சபையோட கதைங்க வந்து இது சம்மந்தமாக குடியிருப்பாளர் என்ற முறையில் நினைக்கிறேன் ஒரு 15க்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் தங்கள கோரிக்கை எழுதி பிரதேச சபைக்கு கையளித்தோம். அவர் உடனடியாக ஒரு கடிதம் போட்டார். இப்படி தங்கண்ட கட்டுப்பாடில் உள்ள இதில் தன்னட்ட அனுமதிகளை எடுத்து இவையோட கலந்துரையாடி இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள சொல்லி. ஆனால் மின்சார சபை அதோட ஒன்றையும் இதெல்லாம விட்டுது. இப்போ இந்த திருப்பி நாங்கள் அரசு அதிபர், உதவி அரசு அதிபர், ஆளுநர் செயலகம், ஜனாதிபதி செயலகம் எல்லாத்தையும் கடிதம் போட்டோம். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுக்கும் போட்டு அங்கேருந்து கடிதம் வந்தது. இப்படி பொதுமக்களின் மின்சார சட்டத்துக்குள்ள பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லை இழப்பு ஏற்படும் என்றால் அது சம்பந்தமான நட்டஈடுகளை கலைச்சு அவையோட பாதிப்பு இல்லாத வகையில் மின்சார சபை இதை செய்யுமென்ட்டு தாங்கள் நம்புறோம்னு சொல்லி எழுத்து மூலம் ஒரு கடிதம் ஒன்று குடியிருப்பாளர்களுக்கு சார்பாக கிடைச்சிது. அப்போ நாங்கள் இப்படி சொல்லி இருக்கோன்னு சொல்ல விட்டுட்டு இருந்தவர் இப்போ வந்து திடீரென திருப்பி 2 முறை இந்த மின்கம்பங்களை நடவடிக்கிற இந்த குடியிருப்பாளர்கள் சார்பாக அதை தடுத்து நிறுத்தினோம். இப்போ தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு செய்தோம். அப்படி தங்கண்ட வேலைக்கு தடையாக இருக்கினேன் இவையை கூப்பிட்டு விளங்க சொல்லி. அப்போ தெல்லிப்பளை போலீஸுக்கு குடியிருப்பாளர் சார்பாக எல்லாரையும் கூப்பிட்டு மின்சார சபை அதிகாரிகளும் வந்தது. வந்து கலந்துரையாடி இதுக்கு ஒரு முடிவு காணுவோம் வந்து வலிக்கிட்ட நாங்கள் சொன்னோம். இப்படி இந்த தந்த படத்தின் வரைபடத்தின்படி ஒவ்வொரு வளவுக்குள்ளாலும் தான் மின்கம்பங்கள் போகுது. ஆனபடியே இதுக்கு நாங்கள் அனுமதி இல்லையென்று அப்போ எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு போட்டு போலீஸ் அதிகாரிகள் சொல்லிச்சுன்னா இது பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரச்சனை, நீங்கள் இந்த பிரச்சனையை பிரதேச சபை மூலமாக தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி இது ரெண்டு தரப்பையும் அனுப்பி விட்டேன். அப்போ அப்படியே வந்து இருக்கையில் இது சம்மந்தமாக நாங்கள் மேலிடத்துக்கு மேலும் வந்து கடிதங்களை போடுறதுக்கான நடவடிக்கை எடுத்து வந்திருக்க திடீரென பேருந்து திருப்பி வந்து முந்த நாள் நேற்றை போலீசார்ட்ட பாதுகாப்போட இதை வலிக்கிறதுன்னு நாங்கள் தடுத்து நிறுத்தோம். இல்லை பேருந்து கடைசியாக 10ஆம் மாதம் பொது பயன்பாட்டான குழு எங்களுக்கு ஒரு கடிதம் போடுது. இது பிரதேச சபைக்குரிய எந்த பிரதேச சபைக்கோ இந்த இது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கோ அவைந்த அனுமதிகளுடன் மின்சார சபை மின் கம்பங்கள் நடலாம் என்று எழுத்தில் தந்தது. அந்த கடிதத்தை நேற்றைய காட்டம். அதுக்கு மின்சார சபை ஊழியர்களும் போலீசாரும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. 9ஆம் மாதம் பொது பயன்பாட்டான குழு போட்ட ஒரு கடிதத்தை வச்சு தங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்குன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி போட்டினேன். நாங்கள் இது சம்மந்தமாக உடனடியாக இப்போ இந்த ஆளுநர் கவனத்துக்கு நேற்றே கொண்டு போனது. ஆளுநர் இது சம்மந்தமாக கதைச்சு போட்டு சொன்னார், நீங்கள் பிரதேச சபை செயலாளரோட தான் இதை மேற்கொண்டு நடவடிக்கைகளை தொடர வேணும் என்று சொல்லி அனுப்பினார். இன்றைக்கு இது சம்மந்தமாக நாங்கள் பிரதேச சபை செயலாளர்கிட்ட நேரில் போய் கதைச்சு திருப்பி ஒரு மனுவை இன்றைய கொடுத்துருக்குறோம். அவர் சொன்னார், தான் நகர சபை பணிப்பாளருக்கு பிரதேச சபைக்குட்பட்ட வீதியில் போஸ்ட்டை நட்டு கொங்கிரீட் போடுறேன்னு சொன்னால் அவை இந்த அனுமதி தேவையா இல்லையான்றோ தனக்கு தெரியாது. இது சம்மந்தமாக தெளிவான தனக்கு ஒரு பதில் தர சொல்லி போட்டிருக்கிறேன். அவைன்ற பதில் வந்தால் தான் நான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லி அவர் உண்டையே சொல்லியிருக்கிறார். இப்போ இது வந்து அந்த நிறுவனம் வந்து எந்தவித பதிவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பிரதேச சபை எங்களுக்கு எழுத்து மூலமாக தெரிவிச்சிருக்கு. உரிய முறைப்படி இதுக்கான அனுமதி ஒன்றும் பெறையில்லை. ஆனால் மின்சார சபை அந்த பெயரை பயன்படுத்தி ஒரு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி இதை கொடுக்குறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்குது. அப்போ இது ஏன் அப்படி முயற்சி நடக்குது இந்த நேரத்தில்ன்றது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்குது. உயர் அதிகாரிகள் மட்டத்தில் இல்லாத ஒரு நிறுவனத்தில் அப்படி ஒரு பேரே இல்லைன்னு சொல்லிக்கல. ஏற்கனவே அங்கே ஒரு இது ஒன்று என்ன சூரிய மின்கலம் சோலார் ஒன்று இயங்கி கொண்டிருக்குது கொடுத்து அதுக்கு மேலதிகமாக இப்படி ஒரு பாதைக்குள்ளே பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இப்படி ஒரு சின்ன ஒழுங்கைக்குள்ளே இதை கொடுக்குறது எங்களுக்கு பெரிய ஒரு இது ஏற்படுத்தி இருக்குது. என்ன ஒரு சங்கடமான நிலையாக இருக்குது. இது சம்பந்தமாக ஜனாதிபதி செயலகம், ஆளுநர் செயலகம் எல்லா இடத்துக்கும் நாங்கள் கடிதம் உடனடியாக அனுப்பியிருக்கிறோம். இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும் கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி மேலதிகாரிகள் தான் இதை இந்த காலகட்டத்தில் அந்த புதிய அரசாங்கத்தில் இப்படியான இதுவால் என்ன இந்த துஷ்பிரயோகங்கள் அதிகாரிகள் அப்படி ஒன்றும் இல்லாமல் சரியான ஒரு இதில் நடக்கும் கொண்டு எதிர்பார்த்து தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
இப்போ அந்த போஸ்ட்டுகள் வந்து வீதியில் மட்டும் போட்டிருக்கோம் இல்லை?
இல்லை, ஒரு தனியார் காணிக்குள்ள 2 போஸ்ட் போட்டிருக்கு. ஆனால் எங்களுக்கு இலங்கை மின்சார சபையின் வரைபடத்தில் எல்லாம் வீதியோரத்தில் என்று தான் காட்டப்பட்டது. அப்போ இப்போ 2 தூண் அதுக்குள்ளே வருது. கம்பி வீதி வளவுக்குள்ளே ஒவ்வொரு குடியிருப்புகளாலும் வரையலாண்டா 2 கிட்டத்தட்ட 3 இடத்துல அவன் குடியிருப்புக்குள்ளே அந்த மின் கம்பிகள் வருது.
இப்போ இதால் இனி வருங்காலத்தில் நாங்கள் பிரதேச சபைக்கு ஒரு அனுமதி எடுத்து ஒரு கட்டுரம் கட்டுறதோ அல்லது வேறு ஒரு தேவையை போய்க்கலாம், அதில் இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு இன்னும் கூடவாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்றது இந்த வெறும் சின்ன வீதி, அதுக்குள்ள வாகனங்கள் நாலு சில்லு சிறிய ஒரு வாகனம் போனாலே சைக்கிள் ஓவர்டேக் பண்ணி விலத்து இல்லாத ஒரு கட்டத்தில் தான் இருக்குது. அப்போ இதுக்கு உயர் அதிகாரிகள் தான் இது இந்த கவனத்தில் கொண்டு சரியான இது ஒன்று எங்களுக்கு பெற்று தரணுமென்றதான் எங்கள்ட வேண்டுகோளாக இருக்குது. சொன்னால் இப்போ நாங்களும் முன்ன இந்த கட்டைக்கு கொங்கிரீட் போடுறோம்னா பிரதேச சபையில் எடுத்து அதுதான் அப்போ அவன் தெரியாது பார்வைக்கு கொங்கிரீட் போட இல்லைன்ற.
கோணப்புலம் ஒழுங்கையில் உள்ள ஒரு தனியார் தொழில் நிறுவனத்துக்கு சோலர் போடுவதற்கு உயர் மின்கலம் எழுப்பதற்காக அவர்கள் ஏற்பட்ட போது நாங்கள் பொதுசனங்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்த்து போட வேண்டாம்னு சொல்லி போலீஸுக்கு அறிவித்து நாங்கள் போலீஸ் எங்களுக்கு சொன்னவர் இரண்டு பேரையும் கூப்பிட்டு கதைத்து போலீஸ் சொன்னவர், நீங்கள் இது நாங்கள் வந்து இதில் ஒன்றும் தலையிட இயலாது, உங்களுக்கு பிரதேச சபை தான் உங்களுக்கு பதில் சொல்லணும், பிரதேச சபை சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க உண்டு. அதன்படி நாங்கள் பிரதேச சபைக்கு போய் அறிவித்து போட்டு இருக்க திரும்ப இவர்கள் ஆளுநருக்கும் மற்றது உள்ளூர் ஆட்சி ஆணையாளர், மற்றது பொது பயன்பாட்டு ஆணைக்குழு, மற்றது பிரதேச செயலகம் போன்றவருக்கு நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அவர்களுடைய முடிவு வரும் முன்னம் இவர்கள் தான் தோன்றித்தனமாக திரும்ப போலீசார் முதல் சொன்னவர் நாங்கள் வரமாட்டோம் என்று அவர்கள் என்ன காரணமோ தெரியாது ஒரு 10-12 பேர் உடனடியாக வந்து எங்களுடன் வாதாடி, நீங்கள் உங்களுக்கு இது தனி ஒழுங்கை, இது பிரதேச ஒழுங்கை அல்ல, இதில் நாங்கள் போடுவோம், நீங்கள் தடுக்க முடியாது, இது எலக்ட்ரிசிட்டி போர்ட் இதையும் செய்யலாம், அவர்கள் தான் ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறத நாங்கள் தடுக்க இயலாது என்று சொல்லி எங்களை எல்லாரையும் அதாட்டாக நின்று எங்களை எல்லாம் வெளியேற்றி அந்த தூணை நிமித்தி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் திரும்ப பேருந்து பிரதேச சபைக்கும் ஆளுநருக்கும் சென்று கதைத்த போது ஆளுநர் சொன்னார், நீங்கள் போய் பிரதேச செயலாளருடன் கதைக்கணும், அவர்தான் உங்களுக்கு ஒழுங்கு செய்து தருவார் என்று. திரும்பவும் நாங்கள் இன்று போய் அவர்களோட கதைத்ததுக்கு தான் மாநகர சபைக்கு இந்த கொங்கிரீட் போட்டு தூண் இழுப்பது சம்பந்தமாக கடிதம் போட்டுக்கின்றேன். அந்த கடிதத்தின் பதில் வரும் வரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் என்னால் முடிஞ்ச நடவடிக்கை நான் எடுப்பேன், நீங்களும் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் கழித்து ஒழுங்கான முறையில் செய்யுங்கள் என்று சொன்னார்.
இப்போ அந்த வளாக்குள்ள ஸ்டே கம்பி போட்டாச்சு. அவன் எனக்கு வந்து குடும்ப செட்டி கிடக்கு இந்த கலெக்டர் சொல்லியிருக்கேன். நான் கலெக்டர் போகல. இப்போ ரெண்டு போஸ்ட் கொடுத்து இதையும் வந்து கொடுத்துக்கிறார்.